மரியாதை அந்த அவர்கிட்ட சொல்லி வைங்கப்பா.
இரு.
மூஞ்சி போனா பேத்து புரியம் பேத்து. அந்த ஆளு என்ன அவ்வளவு பெரிய வெண்ணேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த ஆளு அரி அரி வச்சுக்கால அவுச்சு
யார் வேணாம் ராணி, சொல்லிக்கிட்டே இருக்கா ஒரு ஆம்பளையோட பார்க்காம அடிக்காத அடிக்காத அடிக்காத. ஐயோ ஐயோ,
என்ன பண்ணுவியா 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 பண்ணுவியா?
அவு ஐயோப்பா, அடிக்காத ராணி.
பண்ணுவியா?
அவர் எவ்வளவு பெரிய ஆளு,
அப்பா அந்த ஆளு வாயெல்லாம் உடைச்சிரு உடைச்சு. அவ்வளவுதான் மரியாதை.
அவர் எவ்வளவு பெரிய ஆளு, அவரை போய் இங்காரு. வேணாம் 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 ராணி. என்ன தலை?
நீ வாய மூடு.
ஏன்
உன்னாலதான் பிரச்சனை.
ஏன்
அவளா அடிச்சா ரெண்டு அடியோடு போயிருப்பான். அவர் யார் தெரியுமான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் அவன் சோறு திங்கிறானா பீதிங்கிறானாங்கிறான். நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் வளைச்சு வளைச்சு வேட்டியை விட்டு அடிக்கிறான்.
எரியுது தலை?
உனக்கு எரியுது, இங்க எனக்கு எரியுது.
ஏய்
விடு, உன்னை நான் மன்னிச்சு விட்டுட்டேன்.
தலை கையெடுமா எடுமா கையா.
நீ ஒண்ணு என்னை ஒண்ணும் மன்னிக்க வேணாம்.
தலை சட்டா பட்டனை போடுங்க போடுங்க.
உன் மகன்றனாலதான்.
அதை விட்டுருங்க, அது சின்ன பிள்ளை தானே, எதை பண்ணி பிடிச்சிருங்க. சட்டை பட்டன் முடிய கோதி விடுங்க, முடிய சரி பண்ணுங்க.
ஐயால யாருட்ட
ஆ இப்போ தான் பழைய ஸ்டைல் வந்திருக்கு. ஆ ஆ நல்லா முறைங்க. நெஞ்ச தூக்குங்க முதல்ல, நெஞ்ச தூக்குங்க சொல்கிறேன்.
கையை ஒடிச்சிரு.
எவ்வளோ பெரிய ஆள் இந்த தலை.
போயாங்க போயாங்க. எப்ப பார்த்தாலும் கிட்டே திரும்ப.
ஆ நெஞ்ச தூக்குங்க, அப்படி வர்றப்பா நின்னுங்க. சாபாஷ், நல்லா முறைங்க முறைங்க மூத்தவரே.
இது என்னது? சிகரெட்.
தலை ஆ நல்லா முறைங்க.
கண்ணீர் வரல.
ஓகேயா? ரெடியா? ஆ இப்போ அடிமா
ஐயோ,
தலை. சட்டை பட்டனை போடுங்க தலை.
நீ மூடு. நீ சட்டை பட்டனை போடும்போது டவுசர் பட்டனை போடும்போது அப்புறம் நிப்பாட்டிக்கு அடிக்க சொல்லுவேன். அதானே? உன்னை மன்னிச்சு விட்டுட்டேன்.
நீ ஒண்ணு என்னை மன்னிக்க வேணாம். வா சண்டைக்கு வா.
நான் சொல்ற கேளு.
நீ என்னை மன்னிச்சு விட.
டயர்டாகுது, டயர்டாகுது உனக்கு.
யாருக்கு யாருக்கு?
உனக்கு இல்லை, எனக்கு தான்.
ஏ எனக்கு நான் சொல்லணும்.
விடு போ. பொம்பளை லட்சணத்தை வரும்.
ஏ யார் யா சொல்லிட்டு இருக்கா?
இது இருமா, பேச்ச விடு.
ராணி அவர் யாரும் தெரியாது.
அப்பா நீ மூடுப்பா.
ஏய்
நீ பொண்டாட்டின்னு பாக்குறேன்.
யாருக்கு யார் யா பொண்டாட்டி? யாருக்கு யார் யா பொண்டாட்டி?
யாருக்கோ யாருக்கோ நான் பேச்ச விடு. ஏன் பொண்டாட்டி சொன்னா? போ.
ஏமா எதுக்குமா அவசரம்? யாருக்கோ
ஆ ஆ ஆ சரி.
புருஷன்னு பாக்குறது இல்ல.
யார் யாரு புடிச்ச?
அது யார் யாருக்கோன்னு விடு.
அட யாருக்கோ யாருக்கோ அவசரப்படாத.
ஆ ஆ ஆ
உன் புருஷன் சொன்னா உனக்கு கல்யாணம் ஆகும்ல?
ஆகும்.
அவனுக்கு நீ என்ன வேணும்?
அவனுக்கு நான் பொண்டாட்டி.
எனக்கு கல்யாணம் ஆகுமா இல்லையா?
ஆகும்.
எனக்கு அவ
பொண்டாட்டி. நீங்க அவங்களுக்கு புருஷன்.
நீ நானு அவ்வளோதான்.
பொண்டாட்டி புருஷன். யாருக்கு யாருக்கு
அட யாருக்கோ கத்துறா, யாருக்கோ.
யாருக்கோ யாருக்கோ
ஓ, உன்னை மன்னிச்சு விட்டுட்டேன்.
ஏய் என்னை ஒன்றும் நீ மன்னிக்க வேணாம்.
ஓ, என்னை தொட்டுட்டு இல்லை, நீ அனுபவிப்ப. இப்ப வருவாங்க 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 வருவாங்க
யார் யார் வர்றது? போய் கூட்டிட்டு வாயா. எவனாவது எவனா கூட்டிட்டு வாயா. போய்
யாரோ.
போய் கூட்டிட்டு வா. எவனா கூட்டிட்டு வா.
வருவாங்க.
வருவாங்கன்னா விடுமா, விடு. வருவாங்க என்ன விடு.
வருவாங்கன்னா நாடகம் பார்க்க வருவா.
போய் கூட்டிட்டு வந்தா எங்க இருக்கான்னு தெரியல. ரெண்டு பேரும் மெட்ராஸ்ல இருக்கேன், ரெண்டு பேரும் கோயம்புத்தூர்ல இருக்கேன். அவன் எப்போ வருவான்னு நண்டே நான்
ஐயா
வருவான் போய் கூட்டிட்டு வாடா. எங்கிட்டு போய் நான் கூட்டிட்டு பேச்ச நிப்பாட்டிக்க.
ஐயோ,
ஏன்
எனக்கு டென்ஷன் ஆயிருச்சு.
ஆ
இந்த இடத்துல என்னமும் நடக்கும்.
என்னமும் நடக்கும்னா
இந்த கிராம மக்கள் என்னை மன்னிச்சுக்குங்க, இப்படி நான் பண்ணி விட்டேன்னு என்ன வருத்தக்கூடாது. என்னை தொட்டு விட்டா உங்க ஐயால இப்ப பாடுறா, 10 நிமிஷத்துல பாடுறா கற்பழிப்பேன்.
அதுக்காக ஆ
யாரையா யார
யாரோ யாரையோ ஐயோ உன்னைன்னு சொன்னா கற்பழிப்பேன்.
யாரையா யாரையா
அவ்வளவுதான்.
ஏமா நீங்க எதுக்காட்டாலும் பொறுக்கு பொறுக்குன்னு
எதுக்கு டென்ஷன் ஆகுற? ஏன் கோபுற?
என்ன
நாளைக்கே ஒரு புள்ள வரக்கேன்.
யாருக்கோ?
ஏய், இது டைமிங் தப்பு. இப்ப யாருக்கும்னு சொல்லக்கூடாது. புள்ள பிறந்தா அது எனக்கு பிறக்குன்னு சொல்லணும், புரியுதா?
சரி
சரிங்க சரிங்க.
புள்ள பிறக்கும், அதை நெல்லை போட்டு கொண்டு விடு அந்த பிள்ளைய.
எனக்கு
என்ன மேற்கு உனக்கு பிறக்குது?
என்னங்க நீங்க தானே சொல்ல சொல்றீங்க.
எனக்கு சொல்லு.
அதான் எனக்கு
ஐயோ, உனக்கு
உனக்கு
புள்ள பிறக்கும்.
யாருக்கோ அது இல்லையா?
ஆடாங்க ஐயால, புள்ளையே பிறக்க வேணாம்டா, போங்கடா.
சரி சரி சரி. அது உங்களுக்கு
குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவேன்
உனக்கு
உங்களுக்கு எனக்கே பண்ற, எனக்கே பண்ற, சும்மா இருக்கிறாருக்கு.
உனக்கு. ஆமா, பேச்ச பாரு, பழக்கத்தை பாரு. ஒன்று எச்சரிக்கிறேன், ஆம்பளை பையங்களை மரியாதை கொடுத்து பேசு.
ஆ
நான்
நான் மரியாதை கொடுத்து பேசணுமா அவசியம் இல்லை.
ஏய் வாயா எடுக்கும் போல இப்படி பேசுனா குடும்பம் வழங்குமா முதல்ல?
ஏன் குடும்பம் இல்லைங்க அதை சொன்னா சொல்லிட்டு போறாங்க.
உன்னை வாயாடி சிரிக்குமாங்க. போயிட்டு புதன்கிழமை திரும்பிடுவேன்.
நான் புதன்கிழமை வர்றேன், சனிக்கிழமை வர்றேன், அது என்னோட சௌகரியம். உனக்கு என்ன பிரச்சனை?
நீ இந்த முன்னையெல்லாம் மாமியாக்காரி மூக்கை பிடிச்சி அம்மிக்கையில வச்சு மீனை உரச மாதிரி உரச்சு போடுவா, குறை குறை குறைன்னு.
போயாங்கிட்டு நான் போகிற வீட்டுக்கே மாமியா போட்டு தள்ளிட்டு உள்ளே போவேன். நீ என்ன பேசுற?
என் குடும்ப
கொட்டு விளக்க.
என் மெண்டலு உன்னைத்தான் திட்டிட்டு இருக்கேன், ஆடிட்டு இருக்கேன்.
ஏ
சரி, அறிவில்லை உனக்கெல்லாம்.
ஏய்
முதல்ல நம்ம நாட்டின் கலாச்சாரம் என்னன்னு தெரிஞ்ச இடத்துக்கு.
என்ன கலாச்சாரம் உங்களை போட்ட கலாச்சாரம்?
என்ன போட்ட கலாச்சாரமா?
ஆமா, கலாச்சாரத்தை பத்தி பேசு.
ஏய் ஏறு, தமிழகத்துடைய பண்பாடு தெரிஞ்சுக்க.
என்ன
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் ஆணுக்கு பெண் அடிமையாத்தான் போகணும்.
எதுக்கு நாங்க போனோம், எதுக்கு நாங்க போகணும்னு கேட்கிறேன்.
அடங்கி அடங்கி தான் போகணும்.
அடங்கி போகணும்னு அவசியம் இல்லை.
ஆர்ப்பாட்டம்லாம் பண்ண முடியாது.
ஆஹா, அப்படியெல்லாம் அடங்கி போகணும்னு அவசியம் எங்களுக்கு இல்லை.
உன் ஆட்டம் பாட்டம்லாம் அடுப்படிக்குள்ளதான்.
அப்படி மட்டும் சொல்லாதீங்க.
1000 செஞ்சாலும் ஆம்பளைக்கு நிகராக பொம்பளை வர முடியாது.
அதெல்லாம் நான் செய்வேன். நீ என்ன செஞ்சாலும் என்னால் செய்ய முடியும்.
ஆணுக்கு பெண் சமம்னு வாயில பேசினா போதுமா?
ஆ வாழ்க்கைக்கு வரும்.
வாழ்க்கைக்கு வர வேண்டாம். நான் செய்யற செஞ்சு விடுவேன்.
நீ செய்கிறத நான் செய்வேன்.
அது அது முக்கியம்ல.
ஏய், மாட்டிக்கிருவேன்.
நான் மாட்டிக்க மாட்டேன்.
சபையில சொல்லிட்டு மாட்டிக்கிருவேன்.
நான் ஏன் மாட்டிக்க போகிறேன்?
அப்படி செஞ்சிருவியா?
செய்வேன், சத்தியமாக செய்வேன்.
சத்தியம் பண்ணு. ஐயால இப்ப சிக்கரா இருப்ப.
பாத்தீங்களா? வாயை கொடுக்காதம்மா.
நான் நினைச்சேன்னா ஒரு நொடி பொழுதுல இந்த வேட்டி சட்டை டவுசர் எல்லாத்தையும் கலட்டி எரிஞ்சு விட்டு ஒரு முளை துணியில கோமணம் கட்டி முத்துமாரி கோயில 30 ரவுண்டு அடிப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ
உன்னால முடியுமா?
அது அங்க பிரச்சனை கூட திட்டுவான்.
அட ஏயா நீ வேற, நீ ஏன் அப்படி சொல்கிற? நீலாம் கொஞ்சம் கோமணம் தான் கட்டிக்கிட்டு நீலாம் சுற்றுவ. நான் ஒரு மாதம் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு மொட்டை குண்டியா சுற்றுறேன்.
மொட்டை குண்டியாவா?
My God, வெள்ளை வெள்ளைன்னு பிராய்லர் கோழி மாதிரி திருவியே. இந்த ஊரில் திருவிழாவை முடிஞ்சு லைட்டு ஆஃப் பண்ணாலும் நீ தனியாக வெள்ளையா தெரிவடி.
லைட் ஆஃப் பண்ணவே கூடாது.
அதை சொல்லு, எவ்வளோ இருட்டா இருந்தாலும்
இருட்டுக்குள்ள உன்னை ஒன்றுக்கு போகாதுன்னு நான் சொல்றது காரணம் அதுதான். நீ எங்கே போய் உட்கார்ந்தாலும் தெரியும், அந்த கர்மத்துக்கு தான் போகாதே போகான்னு தலையால் உன்னை அடிச்சுக்கிறேன்.
அதுக்காக என்ன மூடிக்கிட்டே இருக்க முடியும்?
சரி பரவாயில்ல.
குடல் பெருத்துறேன்.
ஆக இவனுக்கு நீ செய்யறதை செய்யணும், மொட்டை குண்டியா தெரியும்னு சொன்னவார், அதுலேயே உன்னை நான் பாராட்டுறேன்.
ஏன்?
வீம்புக்கு நீ இறங்கிட்ட.
ம்
ஆனால் போட்டிக்கு வேணா நீ இறங்கலாம்,
போட்டி போட்டி
ம் கலட்டவா
ஆனா
நிஜ வாழ்க்கையில.
கலட்டவா
வேண்டாம்
ஆயா இந்தம்மா
கலட்டவா?
வேண்டாம், நீ பாட்டுக்கு கலட்டிடுவ, அப்புறம் நான் ஏதாவது மூடாயிருவேன்,
நீ கலட்டுன ஓடும்.
ஏய், எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி
பிரச்சனை.
ஏங்க இந்தாங்க, அது கலட்டும் போது நீங்க எப்படிங்க மூடாய் கெடாய் ஆக மாட்டீங்களா?
காமெடியா பேசாதேன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? அவர் மூட ஏத்த
ஐயோ அட விடுங்கடா, ஐயா குழப்பி விடுறீங்க நீங்க. ஒன்று தெரிஞ்சுக்க பாப்பா, என்னைக்குமே ஆம்பளைகள் எல்லாம் முள்ளு வேலி மாதிரி, பெண்கள் எல்லாம் சேலை துணி மாதிரி.
என்ன? ம் ம் ம்
முள்ளு மேலே சேலையை போட்டாலும் சேலை மேலே முள்ளை போட்டாலும் கிளியறது சேலை தானே தவிர வேலி கிளியாது.
எதுக்கு அதுல போய் போடணும்ன்றே?
ஏய், பழமொழி சொன்னோம்னாக்கா அதை அனுபவிக்கணுமே தவிர ஆராய்ச்சி
வேலியில் எதுக்கு போடணும்? இல்லை இல்லை கொடி இல்லைங்க, கொடிக்கவர் இருக்கும்போது எதுக்குங்க?
எதுக்கு அனுபவிக்கணும்? எதுக்கு அதுல போய் போடணும்? கிழிஞ்சு போகும், இல்லைன்னா குத்தி புரும் இல்லையா?
இல்லை இல்லை, கொடிக்கவர் இருக்கும்போது அங்கேயே கொண்டு
இல்லை.
அதுல ஏன் நீ போய் போடுறேன்னு கேக்குறேன்.
போடணும்.
சரி விடு, இன்னொரு உதாரணம் உனக்கு சொல்றேன் பார். ஆண்கள் எல்லாம் தயிர் மாதிரி, பெண்கள் எல்லாம் பால் மாதிரி.
அவரே சிரிச்சிட்டாரு. ஆ
எங்க 10 தயிர்ல நீங்க 100 பாலை ஊத்தினாலும் தயிர் தயிராத்தான் இருக்கும்.
ஆ
ஆனா உங்க ஒரு அண்டா பால்ல நம்ம ஒரு பிட்டு தயிர் விழுந்தா கூட உங்க பால் பிரித்து போகும்.
ஆ ஆ அப்படியா?
தெரிஞ்சுக்க.
ஏன் பிட்டை அதுல போடணுன்றே? ஏன் இதுல போடுறீங்க நீங்க?
எதை
ஒரு பிட்டே கூட இதுல போடாதீங்க,
போட்டா பிரித்துருமா இல்லையா?
அது பெருக்காது. போயாங்கிட்டே.
அப்ப டேமேஜ் யாருக்கு?
ஏய்,
ஏங்க
அங்க வா.
நீங்க போட்டாதான் டேமேஜ், போடலைன்னா டேமேஜ் இல்ல.
தயிர் இந்தாங்க, தயிர் ஆகணும்னா தானே.
போடக்கூடாது.
ஏங்க தயிர் ஆகணும்னா தானே பாலை விடணும்.
ஆமா,
அவர் போடுறத பத்தி பேசுறாரு, நீ தயிரை பத்தி பேசியிருக்க.
நாங்க இல்லைம்மா.
சாம்பாரப்பா செவனேன்னு இருப்பா.
ஏன்டா லூசுகளா ஏறு, என்ன சொல்றேன் உனக்கு புரியல.
ஆ
ஒரு ஆம்பளை பையன் வீட்டை விட்டு வெளியில போறேன், ஒரு பொம்பளை பிள்ளை வீட்டை விட்டு வெளியே போகுது.
ஆ எப்ப அவன் வீட்டை விட்டு வெளியில வர
எப்போ புத்தி சொல்லுவாங்க தெரியுமா?
எப்ப சொல்லுவாங்க?
ஆம்பளை பையில சொல்லுவான், டேய் பார்த்து போடா, ஊரு கெட்டு கிடக்கு, எவன்டையும் போய் வம்பு வழக்கு இழுத்துட்டு வந்துடாத
ஆமாம்,
ம்
அப்படிதான் சொல்லுவேன்.
போயிட்டு வந்துடு,
ஆனால் பொம்பளை பிள்ளை என்ன சொல்லுவான் தெரியுமா? பார்த்து போடி, நாடு கெட்டு கிடக்கு, எவன்டையும் போய் வாயில வகுத்துல வாங்கிட்டு
ம்
வாங்கிட்டு வந்துடாத.
வந்துடாத. ஆம்பளை பிள்ளைய சொல்ல மாட்டேன், வாயில வகுத்துல வாங்கிட்டு வந்துடாதன்னு, வாயில வகுத்துல கொடுத்துட்டு வந்துடான்னு தான் சொல்லுவேன்.
ம்
அங்கேயும் டேமேஜ் உங்களுக்கு தான், எங்களுக்கு இல்லை.
அப்ப நிறையா கொடுப்பாங்களா?
ஏன்டி உனக்கு கடனா கொடுக்குறாங்க? நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன கேட்டுக்கிட்டு இருக்க? அரை மெண்டல் நாயே.
ஏ
இந்த பார், உனக்கு என்ன விவரம் புரியலை, சின்ன பிள்ளையா இருக்க, உன்னை நான் அனுசரிச்சு போறேன்,
நீ ஒன்றும் என்னை அனுசரிக்க வேணாம் அப்பயா.
வா சொல்றேன் கேளு.
நீ ஒன்றும் சொல்ல வேணாம் போ.
அட சும்மா வாமா.
ஏ தொடாம பேச மாட்டியா நீனு?
அடி எல்லாமே ரொம்ப பிகு பண்ணுவேன்.
எப்ப பார்த்தாலும் தொட்டு தொட்டு பேசு.
தொடப்படாதாக்க.
ஆ
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் பேசாம தான் இருந்தேன்.
ஏ
அன்னைக்கு மூடு இருந்திருக்கு, இன்னைக்கு மூடு இல்லை.
ஏய், திருப்பி திருப்பி அந்த மூடை பத்தி பேசாத.
ரைட் விடு, மூடு வர வைக்கிறேன்.
செவனே நேரியா. அன்னைக்கு எங்க அம்மாச்சியை போட்டு அமுக்குன நீ தானையா?
யாரு?
அவர் மாமியாயா?
சரி சரி, நான் பேசிக்கிறேன், நான் பேசிக்கிறேன்.
சரி இருமாமா இருமாமா. ஏ அது உங்க அம்மாச்சி அடி.
ஆமா.
பைத்தியம் முடிச்சல சொல்ல வேணாமா?
அம்மாச்சி அமுக்கல, அம்மாச்சி செவன் என்ன படுத்து கிடந்துச்சு, நீங்க போங்க. ஆமா.
அது என்ன உன் வளர்த்தி கரெக்டா இருக்கும் உங்க அம்மாச்சி.
எங்க அம்மாச்சி ஏன் வளர்த்தி தான் இருக்கும், உன்னைய மாதிரி இருந்தா அது ஆம்பளையா இருக்கும்.
சரி, அந்த கிழவிக்கு ஒரு அறிவு வேணாமா?
யா.
வண்டிக்குள்ள போய் படுக்கிற கிழவி உன் சால் எடுத்து பத்தியா படுக்கிறது?
ஆ.
நானும் சாப்பிட்டு வந்தேன், உன் சாலை பார்த்தோன்னே நீ தான் படுத்திருக்கியா நினச்சி
என்ன பண்ணீங்க?
பாஞ்சிட்டேன்.
எந்த பக்கத்து?
அதை விட பாஞ்சிட்டேன்னா விடு அந்த கிழவி
அதே ஏயா பாஞ்ச?
நீ தான் விளாண்டுட்டேன்.
கண்ணு தெரிய கிளவிட்டு போய் விளையாண்டு என்ன?
அது கண்ணு தெரியுதில்ல, எனக்கு தெரியும்ல.
ஆ.
கடைசியில் பார்த்தா அது
அற போத நாயே, கடைசி சீட்டில் போய் குப்புற கடிச்சு விழுந்துவிட்டு நீ என்ன பேச்சு பேசுற?
ஆமாம், கிழவி கடைசி தான் விடுது.
ஆ, அது முன் சீட்டில் படுத்து கிடந்துச்சு.
My God, slip ஆயிட்டேனா? அதான் டிரைவர் கோவிச்சுக்கு திட்டினாப்ல என்னைய, எவன் கடை சீட்டில் ஓட்டையை போட்டு வச்சிருக்கான்னு.
யா. ஆ, இருந்தாலும் உனக்கு இவ்வளோ கற்பனை ஆகாது.
அது பேர் சார். சரி, ஓகே ஓகே. ஆமாம், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
மாம்பழம் வியாபாரம் பார்க்குறேன்.
Come on tell me.
கோவப்படுறாப்புல.
Round கொண்ட
ஏய், அற போத நாயே, செக்க செவந்த பழம் தேனாக இனிக்கும் பழம்,
எல்லாரும் வாங்க பலம் உனக்குன்னு பலந்த பலம்
எத்தனை பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா? எடுத்து பார்த்து
எத்து பார்த்த மண்ணிலே மஞ்சள் பாத்தியா,
கைக்கு அடக்கம்மா
கடிச்சு பார்த்தா ஓட்டமா.
இருக்குது. இல்லை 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 இல்லை. மாம்பழம் விற்கிறேன்.
அதையும் மூஞ்சில கிழிக்கிற மாதிரி தான் சொல்லுவியா?
நீ ஏன் மூஞ்சிக்கு இங்க கொண்டாந்து வைக்கிற? மூஞ்ச கொண்டு போய் அங்கிட்டு வச்சுட்டு வாயா.
நான் வண்டியில் ஓட வச்சுட்டு வந்துடுறேன். மாம்பழமா?
ஆமா.
மல்கோவா?
ஆ, ஆலோலோசோ.
நான் பல சாதி மாம்பழம் சாப்பிட்டவன். இது மல்கோவாவா?
ஆமாங்க.
மல்கோவா, புதாத்தா, பங்கனப்பள்ளி, காசாலட்டு, சப்பட்டை, கல்லாமணி, பாலாமணி, நீலா கிடக்கட்டும் வா.
ம். ஆ.
அது வாட்டுக்கு கிடக்கட்டும், அதை ஏன் தேடுற? வா வா வா.
ஆமா, நீலா இங்க இருக்கு, நீங்க எங்க சொல்றாரு எங்கப்பா?
எங்க இருக்கு நீலா?
அதான் நீங்க தான் உங்ககிட்ட தான் கேக்குது.
ஐயோ, அது லீலாயா? இது நீலா.
சரியா, உனக்கு தானேயா தெரியும். அவர் பேரை தப்பா சொன்னாலும் அந்த அம்மா எங்கேயா இருக்கு?
மாம்பழம் விற்க வந்தவங்க அம்மா.
ஏய், எங்க அம்மா பத்தி எதுக்கியா பேசுறா? அவர் கேட்டதுக்கு பதில் சொல்ல உன்னால முடியல. கால்ல விழக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
இப்படியே எவ்விட்டே போய் அழகேசன் பொட்டியில் ஏறி உட்கார போற. எனக்கு தோதா இருக்கும்.
சௌரியமா இருக்கும்.
எப்ப பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் இப்படிதான் காமெடி பண்ணுவீங்களா?
யாரு
இப்படிட்டே இருக்க ஒரு நாளைக்கு இல்லை ஒரு நாளைக்கு ராக்கெட் இடம் மாதிரி புருட்டுன்னு அங்கிட்டு போக போகுது.
எங்கிட்டு போகும்?
இடம் மாறிச்சுன்னா ராக்கெட் போயிடும்.
உனக்கு குத்தத்தானே என்ன குறை சொல்ற? ராக்கெட் என்ன அங்கிட்டா போகுது?
எனக்கு
போதும் பிடிச்சிக்கிச்சு காட்டினது.
ராணி,
சொல்லுங்கள்,
ராணி,
சொல்லுங்க.
நான் உங்ககிட்ட
என்கிட்ட என்ன சொல்ல போறீங்க?
ஏன் உன் கையை உள்ள விட மாட்டேங்கிற?
ஏன் கையை உள்ள விட்டுக்கிட்டு இருக்க?
நான் பாக்கெட்டுக்குள்ள தான் விட்டேன், ஜாக்கெட்டுக்குள்ள விட்டேன்.
ஏ நீ உன் பாக்கெட்டுக்குள்ள விடுவ. ஓ, இந்த நினப்பு வேற இருக்கா உனக்கு?
இல்லை,
கையை ஒடித்து விடுவேன்.
நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
என்ன?
நான் உன்னைய ஓப்பனாக ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ ஏய்
சரி விடுங்க, நீங்கள் கோவப்படுறீங்க. நீங்கள் வேணால் என்னைய ஓப்பனாக, நான் அதுக்கும் மாட்டோம்னா அப்புறம் நான் என்னதான் கேட்கணும்?
ஏய், நீங்க ஒன்றும் பண்ண வேணாம். ஆணியே பிடுங்க வேணாம்.
ஆணியை எதுக்கு நான் போய் பிடுங்க போகிறேன்?
ஏய்,
ஓப்பனாக ஒரு வார்த்தை கேட்கணும்.
நீங்க ஒன்றும்
என்ன இந்நேரத்தில் மோட்டர் கிளம்பி போய்கிட்டு இருக்கேன்?
போட்டு வருது போல.
உங்களை நான் ஒன்று மனசார விரும்புகிறேன்.
அப்படிங்களா?
நீங்கள் என்னைய விரும்புகிறீங்களா?
ஆஹா.
இந்த பூச்சி தொல்லையில் காதல் அப்படித்தான் வருது எனக்கு. I love you, you too love me.
சரி பண்ணுங்க, எனக்கு வேலை இருக்கு. காதலை பண்ணுங்க, ப்ளீஸ் பண்ணுங்க.
இங்க அப்படி வேலை இருக்கு வேலை இருக்கு, நீங்களே இப்போ எங்கே பிடுங்க போறீங்க நீங்கள்? அதில் வேகமாக காதலை பண்ணுங்கன்றியே,
ஏ காதலை பண்ணுன்னு சொன்னையா?
இல்லை சொரையே போக மாட்டேங்குது.
இப்ப யாரா கேட்டாங்களா?
சரி, இன்னைக்கு வேகமாக பண்ணுங்கன்னு சொன்னதோடு விட்டுறணும். இது முதலும் கடைசியும்.
ஆ
இப்போ நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு ஃபஸ்ட் நைட்டில் வந்துக்கிட்டு வேகமாக பண்ணுங்க எனக்கு வேலை இருக்குன்னா நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
எப்ப பாரு இந்த மாதிரி காமெடியாவே பேசுறது. ஆயா ஆ இதெல்லாம் சொல்லி வைக்க மாட்டீங்களா?
உனக்கு எப்போ நினச்சிருக்க தெரியும்.
அவர் மறந்துட்டு மாத்திரம் அந்த காலம் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க.
இருக்கட்டும், என்னை டம்மி பீஸ் நினைக்கிற.
ஏன்
ஒரு நாளைக்கு கும்மு கும்முன்னு கும்முன்னு தான் உனக்கு நான் டம்மி இல்லைன்னு தெரியும்.
எப்படியா இருந்தாலும் துணியை கும்மை தான் போறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏண்டி
நல்லா சருப்பு தூள் போட்டு கும்முங்க.
என்னை என்ன உள்பாவோட துவைச்சு கொடுக்குற நினச்சிருக்கியா?
இல்லையா?
பிக்சர் ராஸ்கல்.
பாவடையை பிக்க கூடாது.
ஓகே, உன்னை எப்படி அடிக்கிறேன்னு சொல்கிறேன்.
எப்படி?